ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் செகண்ட் கிரேட் பணிகளுக்கான ஒரு தகவல். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வு இளநிலை ஆசிரியருக்கான தற்காலிக தேர்வு பட்டியல் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிடப்பட்டுள்ளது. இத்துறைக்கு ஒதுக்க ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணியாளர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொள் கலந்து கொள்ள அழைப்பினை அனுப்புதல் தொடர்பான செய்தி இது. ஆசிரியர் தேர்வு வாரியம் தலைவரின் கடிதம் கொடுத்து இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இளநிலை ஆசிரியருக்கான ஒரு அந்த தேர்வு தற்காலிக தேர்வு பட்டியலை வந்து கொடுத்துருக்காங்க, பெறப்பட்டுள்ளது. மேற்படி பட்டியலில் இத்துறைக்கு ஒதுக்கப்படும் செய்யப்படும் பணியாளர்கள் கீழ்காணும் அனைத்து அசல் ஆவணங்கள் மற்றும் அட்டஸ்ட் நகலுடன் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பத்து மணிக்கு சென்னை சென்னையில் வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. முதல் தளத்தில் உள்ள ஆதிதிராவிடர் நல ஆணையத்தில் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தவறாமல் ஆஜராகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அப்போ இதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறது, கல்வி சான்றிதழ் மற்றும் தமிழ் வழி கல்வி, மாற்றுத்திறனாளிக்கான சான்றிதழ், மாவட்ட வேலைவாய்ப்பு அட்டை அட்டை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வாரிய சான்றிதழ், இனச்சான்றிதழ், ஆசிரியர் தேர்வாரியம் மூலம் வழங்கப்பட்ட துறை ஒதுக்கீடு கடிதம், சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் கடிதம், இதர ஆவணங்கள் எதுன்னு இருப்பின் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மேற்குறிப்பிடப்பட்ட ஆவணங்கள் நகல்களை சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொள்ளும் போது தவறாமல் கொண்டு வர வேண்டும். மேலும் சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொள்ளும் வகையில் ஸோ எந்த இது வந்து அவங்களுக்கு பயணப்படி எது வழங்கப்பட மாட்டாது அந்த ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இடைநிலை ஆசிரியருக்கான ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தென் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆதி திராவிட நலப்பள்ளிக்கான ஒரு தகவல் மிக அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு தகவல் கூட இந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம்.